ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ரகுராம் எல்லா உண்மையும் கேட்டுட்டாரே, இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி ஜானகி அம்மா வந்து பட்டமாக இருக்காங்க. ரகுராம் வந்து பேசுகிறாங்க. அன்றைக்கி கோயில் என்ன தெரியுமா நடந்துச்சு நேத்தி அப்படின்னு சொல்லும்போது, நீ பசங்களோட முடிவெல்லாம் அவங்கக்கிட்டே விட்டுறணும், நம்மளோட முடிவை வந்து அவங்கக்கிட்ட திணிக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அது வரைக்கும் கேட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு நீ பேசுனது எதுவும் கேட்கல. நான் வந்து கீழே அசந்து படுத்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போனா இவர் எதுவுமே கேட்கலையா, ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நான் கேட்குறேன் ஜானகி, நீ சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, வேணாங்க, அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, பரவாயில்ல பார்த்துக்கலாம், எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஜானகிட்ட வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஏங்க சொல்ல மாட்டேன்னு சொன்னேன், அது அவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் இல்லைன்னு ஜானகி அம்மா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை போய் நீங்கள் சந்தோஷமாக இருக்குங்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. நீ என்னை கூப்பிட்டு போய் ஒரு விஷயத்தை கேட்கணும்னு சொன்னேன், அப்போ நான் கேட்கவே இல்லை. என்ன ஜானகி புரியலையா? கோயிலில் நடந்ததை சொன்னேன். இங்கே எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு அழுதுகிட்டு இருந்தீங்க. நான் இங்கே தூங்கிக்கிட்டு இருந்தேன். நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன்னு நினச்சி நீ என் கையை பிடிச்சி பேசின விஷயத்தை எல்லாத்தையும் வந்து நான் கேட்டுட்டேன். நல்ல வேளை அப்போ மாயாவை பற்றியும் சீனுவை பற்றியும் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மனசுலேயே நம்ம ஜானகியம்மா. ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்ன ஜானகி அழுவுற? நீ என் மேலே அன்பா பாசமாக இருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் இவ்வளோ அன்பு காட்டுவேன்னு நான் எதிரே பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக உற்சாகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ இருக்கிறப்ப எனக்கு என்ன கவலை? எனக்கு ஒரு கவலையும் இல்லை. நான் ஒருத்தவங்களை பார்க்கணும், மாயாவையும் சீனுவையும். அவங்க எங்கே போனாங்க? அவங்க இந்த மாதிரி சூழ்நிலையில் உங்களை பார்க்க தர்ம சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நீங்கள் சிங்கம் போல் இருந்துக்கிட்டு இருந்தீங்களே, அதனால் வருத்தப்படுறாங்க. என்ன விளையாட்டு பசங்களாகவே இருக்காங்க. வர சொல்ல அவங்க ரெண்டு பேரையும் உங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்றாங்க. மாயா சீனு, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து அவங்களுக்கு பொக்கிஷம் மாதிரி அப்படின்னு எல்லாரும் முன்னாடி வந்து சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம மாயாவையும் சீனுவையும். ஃபீலிங்காக வந்து அழுதுகிட்டே போகிறாங்க அந்த இடத்துல சீனு, மாமா நல்லா இருக்கீங்களா மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சீனு சின்ன குழந்தை மாதிரியே பண்ணுறியடா, விட்றா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, மாயா இத்தனை நாளாக வந்து நீ ஏகப்பட்ட விஷயத்தில் வந்து என்னையே வந்து ஆச்சரியப்படுத்துகிற வகையில் செயல்பட்டிருக்க. ஆனால் இப்போ நீ பண்ண காரியம் இருக்கே, அப்பப்பா என்னால் வார்த்தையால் உன்னை பாராட்ட முடியாதுன்னு சொல்லி இங்கே கிட்ட வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மாயா கையை பிடிக்கிறாங்க. ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா நீங்கள் போய் எனக்கு ஒவ்வொரு வாட்டியும் நன்றி நன்றின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி, பெரியப்பா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நீ ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு பெரியப்பா பெரியப்பான்னு கூப்பிட்றப்பெல்லாம் என் காதில் எப்படி தெரியுமா விழுவுது, அப்பா அப்பான்னு தான் விழுவுது அப்படின்னு சொல்லி என்னோட எமோஷனல் ஆயிடுறாங்க நம்ம மாயா. நீ இந்த குடும்பத்தோட பொக்கிஷமா, உனக்காக என்ன வேணான்னு கேளு, நான் வந்து செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். சீனுவை கேட்க சொல்லி அவங்க கஞ்சாடையில் வந்து கேட்குறாங்க நம்ம சீனிவாசன். இருப்பினும் எனக்காக என்ன வேணும்? எனக்காக ஒன்றே ஒன்று வேணும்னா நீங்கள் நல்லா இருக்கணும், அது மட்டும் இருந்தால் போதும். எந்த வகையிலையும் கவலைப்படாமல் ரெஸ்ட் எடுத்து நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு ஆனந்தம் தான் அப்படின்னு அதிரடியாக மாதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சீனுலேருந்து மாயா, ஜானகி மூணு பேரும் வந்து வெளில வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை அப்படியே வந்து மறைச்சிடலாம், யாருக்கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி பேசவே கூடாது அப்படின்னு ஜானகிட்ட வந்து சொல்கிறாங்க. நம்ம மாயா என்ன சொல்கிற மாயா, என்னோடய ஆசைகளை முக்கியம்தான், எனக்கும் சீனுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது. ஆனால் எனக்காக மட்டும் நான் யோசிப்பேனான்னு பார்த்தா கண்டிப்பாக நான் யோசிக்க மாட்டேன். குடும்பத்துக்காக யோசிக்கும் போது சில பல தியாகம்லாம் செய்யணும். இப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து செய்யாத தியாகமா அப்படின்னு சொல்லி மாயா வந்து பேசுகிறாங்க நம்ம ஜானகி கிட்ட. அப்போனா இந்த விஷயத்தை அப்படியே வந்து மறந்துடலாங்கிறியா? வலியும் வேதனையும் நமக்கு மட்டும் இருந்தால் பிரச்சனை இல்லை, நம்மளால் மற்றவங்களுக்கு வருதுங்கிறப்ப நம்ம கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும். நமக்காக கஷ்டப்படலாம், நம்ம நம்மளால் மற்றவங்க கஷ்டப்படக்கூடாதுல்ல அப்படின்னு நம்ம மாயா வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சீனு சரி இப்போ இந்த விஷயத்தெல்லாம் அவர் கேட்கவே இல்லை, அதனாலேயே இப்படி ஆயிருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் கேட்டு அவருக்கு ஏதாவதுன்னா நம்மளால் தாங்க முடியுமா? அந்த மனசில் வந்து நினச்சிக்க. ஓகே இந்த விஷயத்த மறந்துடலாங்கிற மாதிரி சீனுவும் மாயாவும் ரெண்டு பேரும் ஜானகிட்ட வந்து சொல்லிடுறாங்க. வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பாட்டி மாயா நீயும் சேர்ந்து நில்லுமா, உன் மேலேயும் வந்து ஏகப்பட்ட கண் திருஷ்டி இருக்குன்னு மாயாவுக்கு வந்து ஆர்த்தி எடுக்கிறாங்க. ரகுராமுக்கும் நம்ம ரமணி பாட்டி எடுத்துகிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. அப்பாடா ஏகப்பட்ட விஷயத்தில் வந்து சாதிச்சு காட்டியிருக்கான் மாயா, இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆனால் இப்போ கல்யாண வேலையெல்லாம் யாருன்னு பார்க்க போகிறா அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிவராமன் வந்து பேசுகிறாங்க. நான் பார்த்துட்றேண்ணே அப்படின்னு சொல்லும்போது அப்படியே சிரிக்கிறாங்க. இருப்பினும் வந்து நம்ம அண்ணன் பார்க்குற மாதிரி வருமானு பத்மா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம், ஒன்றுக்கு ரெண்டு கல்யாணம் வேறு அடுத்தடுத்து நடக்க போகுது, ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்கும், யார் யாருக்கு என்னென்ன செய்யணும்னு கூட நமக்கு பெருசாக வந்து தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பத்மா பார்வதியிலேருந்து எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி இந்த கல்யாண பொறுப்பை யார்கிட்டயாவது வந்து ஒப்படைக்கணும், இல்லாட்டி வருமா செட் ஆகாது, யார்கிட்ட இந்த வீட்டில் பொறுப்பாக இருப்பாங்க, சிவராமன் தான், என் புருஷன் தான் இது எல்லாத்தையும் முன்ன நின்று பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பார்வதி இதை கேட்டோன்னு வந்து ஓகே தான் சிவராமன் பார்த்து பார்ப்பல, ஆனால் அண்ணன் பார்க்குற மாதிரி வருமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம மணி என்ன நினச்சிட்டு இருக்க, அவருக்கு ரெஸ்ட் வேணும், ரெண்டு மாதத்துக்கு வந்து அப்படியே எந்த வேலையும் செய்யாமல் அப்படியே அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கணும் எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ என்ன ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க? இல்லை அண்ணன் வந்து இந்த பொறுப்பை யார்கிட்டயோ ஒப்படைக்கிறேன்னாங்க, இருந்தாலும் அண்ணன் பார்க்குற மாதிரி வருமா? இப்போ உன் அண்ணனுக்கு ரெஸ்ட் வேணும்னு நினைக்கிறியா, இல்லை கல்யாணத்து வேலையை இழுத்து போட்டு செய்யணும்னு நினைக்கிறியா? அண்ணனுக்கு ரெஸ்ட் வேணும், இருந்தாலும் அண்ணன் பார்க்குற மாதிரி வராதே அப்படின்னு சொல்லும்போது என்ன நினச்சிட்டு இருக்க, வேணும்னா அந்த கல்யாணத்தை ரெண்டு வருஷம் தள்ளி போட்டுருவோம், அண்ணனே சிறப்பாக வந்து பண்ணிடுவாங்க, இதுவே லேட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இல்லை இன்னும் ரெண்டு வருஷமா தள்ளி போடணுமா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக இரு பத்மா, சும்மானு இரு, சும்மா தேவையில்லாமலாம் இழுத்துலாம் பேசிக்கிட்டு இருக்காத, உனக்கு இந்த பக்கம் வா இல்லை அந்த பக்கம் வா, ரெண்டுமே வேணும்னா எப்படி சாத்தியமாகுங்கிற மாதிரி சொன்னோன்னே சிவராமன் வந்து கடுப்பாயிட்டாங்க. உங்களால் அண்ணனுக்கு வந்து பிரச்சனையாயிட போகுது, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து மணிகிட்ட வந்து சொல்கிறாங்க.
இந்த கல்யாண பொறுப்பை நான் மிகப்பெரிய ஆள்கிட்ட வந்து ஒப்படைக்க போகிறேன். அவங்களால இதெல்லாம் ஜஸ்ட் லைக் தட்டுன்னு செஞ்சுருவாங்க. அவ்வளோ பெரிய புத்திசாலி அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார் என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது சிவராமன் தானே அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து கேட்டோன்னே, சிவராமனுக்கு வந்து வேலைப்பாடு ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னோடய வேலையும் அவனுக்கு கூடுதலாக வந்து சுமையாயிடுச்சு. அப்படி இருக்கும்போது கல்யாணத்துலேயும் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. அவங்க எந்த வேலையாக இருந்தாலும் சிறப்பாக செஞ்சுருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இது மாதிரி மேரேஜுக்குன்னு ஒரு கான்ட்ராக்ட்லாம் இருப்பாங்களேண்ணா, ஏ டு இசட்லாம் செய்வாங்களே, அவங்கள்ட்ட வந்து ஒப்படைக்க போறியா? அப்போனா இவங்க என்னோட சித்தப்பா, இவங்க என்னோட பெரியப்பா, அதனால இவங்களுக்கு கூட்டு பொரியெல்லாம் கேட்டு அதிகமாக வைங்கன்னு சொல்லிகிட்டு இருப்பீங்களா? வந்தவங்களுக்கெல்லாம் வந்து பன்னீர் தெளிக்கணும், இவங்க சாதாரண கெஸ்ட்டு, இவங்க விஐபி கெஸ்ட்டுன்னு சொல்லிகிட்டு இருப்பீங்களா? எல்லாரும் ஒன்று தானே கல்யாணத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்கள்ட்டலாம் ஒப்படைக்கலை, நான் மாயாட்ட தான் ஒப்படைக்க போகிறேன். என்னது மாயாட்ட ஒப்படைக்க போகிறீங்களா? மாயா வந்து எதுவாக இருந்தாலும் சூப்பராக வந்து செய்வா. என்னையே மூக்கு மேலே அசர வச்சிருக்கா. சிவராமனோட பஞ்சாயத்து சீனாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் என்னை வந்து காப்பாற்றின விஷயமா இருக்கட்டும், இது எல்லாம் தனிப்பட்ட முறையில் அவள் யாருன்னு நிரூபித்து காட்டியிருக்கா. மாயா வந்து இந்த லெவல்னு நம்மளால் ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது. அவள் அதுக்கும் மேலே சாதிச்சு காட்டியிருக்கா. இதுவும் சாதிச்சு காட்டுவா. இன்னொன்று, அவள் யோசிக்கிற விதெல்லாம் பார்த்தா புதுமையாகவும் இருக்கும், பாரம்பரியமாகவும் இருக்கும். யாருமே இந்த மாதிரி அளவுக்கு கல்யாணம்லாம் பண்ணி பார்க்காத அளவுக்கு பண்ணி பார்ப்பா. எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வாமா, எனக்கு வாக்குறுதி கொடு, இந்த கல்யாணத்தை நல்லபடியாக பண்ணி வைப்பேன்னு சொல்லி அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு முடிவெடு. என்ன அண்ணனே ஏற்று பேசுறியான்னு மணி வந்து அவங்க ஒய்ஃபை வந்து கண்டிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் மாயா எனக்கு வாக்குறுதி கொடுன்னொன்னே அந்த இடத்துல வாக்குறுதி வந்து கொடுத்துட்றாங்க. இந்த கல்யாணத்தை நடத்த வேண்டியது என் பொறுப்பு. சீனு வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சீனு வந்து ஆறுதல் சொல்லலான்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க நம்ம மாயா. இந்த கல்யாணம் எப்படி இருந்தாலும் ஜாம் ஜாம் நடக்கும் மாயா, எனக்கு கவலையே இல்லை, நானும் சாரும் கல்யாணம் பண்ணி அப்படின்னு நம்ம சீனு வந்து சொல்லிடுறாங்க. உனக்கு ஃபீலிங் இல்லையா? ஃபீலிங்லாம் இருக்குது, ஆனால் மாமா வந்து போயிட்டு திருப்பி வந்திருக்காப்புல. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. நானும் சாருவே கல்யாணம் பண்ணிக்கிறோம். எனக்கு மனசில் வலி இருந்தாலும் எனக்கு இந்த குடும்பம் தான் முக்கியம்.